யாரு உன் திமிரு தெனாவட்டு இந்த பேச்செல்லாம் அங்க போய் பேசிக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அப்படியே தொலைச்சு போடுவேன்.
ஒரு பிளாஸ்திரிய வாங்கி வாயில ஒட்டிக்கிறேன், கவலைப்படாதீங்க.
ஏமா அப்பா சொல்றத புரிஞ்சுக்கோங்கம்மா. ஏமா இப்படி பண்றீங்க? ஒரு காலத்துல எங்களுக்கு நீங்க நல்லது சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றதா இருக்கு.
உக்கும் ஆக்குன்ட்லாம் இங்க இருக்க கூடாது. போனமா அங்க ஒழுங்கா இருந்தமா, எங்க அக்கா சொன்ன பேச்ச கேட்டமா, வேலை வெட்டிய பார்த்தமான்னு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு யாருக்காவது சிண்டு மூட்டுறது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை பண்றது, கலவரம் பண்றதுன்னு ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சது ரெண்டு பேத்தையும் அங்கேயே முடிச்சுப்புட்டு வந்துருவேன்.
அதான் போறோம்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன?
போறோன்னு சொல்றது பெருசு இல்ல, அங்க போய் ஒழுங்கா இருக்கணும்.
சீதா, அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்டு இருக்கிற. ஏற்கனவே அம்மா பேச்ச கேட்டு நான் என் வாழ்க்கையை இழந்தது பத்தாதுன்னு நீயும் வேற இப்படி பண்ணிட்டு இருக்க. கொஞ்சமாவது புரிஞ்சுக்க. இந்நேரத்துக்கு நான் திருந்திட்டேன், மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழ்றேன்னு ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வருது.
நீ ரொம்ப ஒழுங்கு மாதிரி பேசாத. நீயும் உன்னை நம்பி வந்தவள துரத்தி தான் விட்ட, அதுவும் அடிச்சு. அதனால அந்த குடும்பமே ஊரை விட்டு போனுச்சு, மறந்துடாத.
அப்படியே அடிச்சேன்னு பாத்துக்க. கம்முனு இரு. உன் நல்லதுக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கான் உன் அண்ணன். அவன்லாம் பட்டு திருந்தினவன், ஒழுங்கா இரு. உங்க அம்மா பேச்ச கேட்டு குட்டி சவரா போய்கிட்ட.
பாவம் நானும் போயிட்டேன்னா என் தம்பியும் பயலும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ராத்திரிக்கு சாப்பாடு கிடக்கு, அதையே ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்குவாங்க. நாளைக்கு தோட்டத்துக்கு போய் வேலை வெட்டிய பாப்பானா, இல்ல வீட்டுல இருந்த வேலை வெட்டிய பாப்பானா, என்னத்த சொல்றதுன்னே எனக்கு ஒன்றும் தெரியல. எனக்கு இவனை நினைச்சாதான் அம்புட்டு கவலையாவும் வேதனையாவும் இருக்கு.
ஆமா, அவ இப்பதான் சின்ன பப்பா, என் பேச்ச கேட்டு கெட்டு போறா. அவளுக்கே அறிவு இருக்குது, மண்டையில மூளையும் இருக்குது. அதனால அவளுக்கே தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு.
நல்லத சொல்லி வளர்க்குறியோ இல்லையோ, இத சொல்லி வளர்த்துக்க. பின்னாடி பேர பிள்ளைங்க வந்துச்சுன்னா மூஞ்சிலேயே எட்டி உதைக்குங்க, என்னத்த சொல்லி கொடுத்துருக்கேன்னு.
அப்பப்பப்பப்பா, என்ன சத்தம் வீட்டுல? என்ன நேரம் பார்த்தாலும் சத்தமாவே தான் கிடக்குது. ஒரு வீடுனா ஒரு அமைதி வேண்டாம்.
ஆமா, இவளை பாப்பா தான் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாங்க, வந்துட்டு ஆட்டிக்கிட்டு.
இல்லக்கா, பேசிட்டு இருந்தோம். என்னக்கா கிளம்பியாச்சா?
ஆமாய்யா, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்யா.
ஆ சரிக்கா.
ராத்திரிக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு சேர்த்து செஞ்சு வச்சுட்டேன், சாப்பிட்டுக்கங்க. காலையில ஏதாவது உழ வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கங்க, சரியா?
ஆ சரிக்கா.
அப்புறம் ஊருக்கு கிளம்பியாச்சுன்னு போய் நான் ருக்கு வீட்டுல அவங்கள சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஐயய்யய்ய, வளப்பற தாங்க முடியல சாமி.
ஆ சரிக்கா. அப்புறம் நீங்க எல்லாம் கிளம்புறதுக்கு வண்டி வேற வேணும்.
அப்பா, அங்க கதிரோட வண்டி சும்மா தான் இருக்கும். நான் வேணா அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அத்தையோட போய்.
நம்ம வீட்டுலன்னு ஒரு வண்டி வாங்கி இருந்திருக்கணும். வண்டி இல்லாம பெரும் சிரமமா இருக்கு. ஒரு வண்டியை வச்சுட்டு எங்கிட்டும் போறது வாரதுன்னா.
அதெல்லாம் எதை பத்தி கவலைப்படாத. அப்பதான் பையன் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அவனே சம்பாரிச்சு அவன் வண்டி வாங்குவான். நீ எதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காத, சரியா? நானும் போய் ராசாவும் சொல்லிட்டு வந்துடுறோம். வாயா ராசா, நம்ம போவோம். இந்நேரத்துக்கு வீட்டில் தானே இருப்பாங்க.
ஆ ஆமா அத்தை, எங்கேயும் போக மாட்டாங்க, வீட்டில தான் இருப்பாங்க.
மாப்பிள்ளை கிட்ட பேசி மனசை மாத்தி நான் அங்க வாழ வைக்கிறேன். ஒரு 6 நாள் உங்க அத்தை வீட்டுல இரு, சரியா? புது மாப்பிள்ள என்ன பண்றீங்க? சும்மாதான் சார் இருக்கேன். கல்யாணம் எல்லாம் எந்த குறையும் இல்லாம நடந்துச்சு இல்ல? ஆ எந்த பிரச்சனையும் இல்ல சார். ஆனா நீங்க எல்லாம் வராததுதான் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. அது மட்டும் தான் குறை. என்னப்பா பண்றது, நம்ம வேலையில நம்ம நினைச்ச மாதிரி லீவ்லாம் கிடைக்குமா என்ன? உனக்கு தெரியாததா? ஆமா சார். கண்மணியை கூட்டிட்டு எங்கேயும் ஹனிமூன் எல்லாம் பிளான் பண்ணலையா? ஐயோ சார், இங்கேயே ஆளாளுக்கு வீட்டுல விருந்தாக்குறாங்க. இங்கேயே ஒரு வாரம் முடிஞ்சிரும் போல இருக்கு. அப்படியா? அப்போனா எக்ஸ்ட்ராவே 2 வீக்ஸ் எடுத்துக்கோங்க லீவு. ஐயோ ஏன் சார் நீங்க வேற ஓட்டுறீங்க? அப்படி இல்ல கதிர், நாங்களும் உங்க ஸ்டேஜ்ல தாண்டி தானே வந்திருக்கோம். புதுசா கல்யாணம் ஆனா ஏகப்பட்ட சந்தோஷங்கள். அது மட்டும் இல்ல, அது ஒரு தனி ஃபீல் தான். அது சொல்லி விவரிக்க முடியாது. எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கர்னல் கிடைக்கல. நான்லாம் வந்துட்டு லீவ் போட்டு 2 டேஸ் தான் வீட்டில் ஸ்டே பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒர்க் ப்ரெஷரு, அது இது வாரு அப்படி இப்படின்னு நம்ம வாழ்க்கை அப்படியே போயிடுச்சு. எனக்கு லீவே கிடைக்கல. பட் நம்ம வந்து கர்னல் ஆகும்போது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்லாம் நான் யோசிச்சேன். ஸோ நியூ மாப்பிள்ள வேற, அதனால நீங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இங்க அப்படி என்ன பெரிய வேலையெல்லாம் எதுவும் இல்லை. ஐயோ சார், இல்ல சார், 2 வீக்ஸ்ல வந்துருவேன் சார். இப்போ வீட்டுக்கு ஒரு கொரியர் பாய் ஒருத்தன் வருவான்ப்பா. ஆ ஆமா சார், வந்திருக்காங்க.
ஆ அண்ணா, இங்க கதிர்ன்றவங்க வீடு.
ஆ நான் தான்.
உங்களுக்கு ஒரு கொரியர் பாக்ஸ் வந்திருக்கு.
அப்படியா? என்ன கொரியர்? கல்யாணத்துக்கு வர முடியலல்ல, அதனாலதான் என்னால முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்பு. ஐயோ சார், நீங்க தான் கொடுத்து அனுப்பியிருக்கீங்களா? ஏன் சார் இப்படி பண்றீங்க? நம்ம கேம்ப்லயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பையனா நீ தான். உன்னோட கல்யாணத்துக்கு என்னால முடிஞ்சது செய்யாம இருந்தா எப்படி? என்னால முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்பு, நேரடியா வந்து கொடுக்க முடியல, அதுதான் கொஞ்சம் வருத்தம். ஓகேவா? நான் அப்புறமேட்டுக்கு உனக்கு ஃப்ரீ ஆயிட்டு பேசுறேன். நீ அந்த பாக்ஸை வாங்கிக்கோ, ஓகேவா? ஆ okay sir.
அண்ணா இந்தாங்கண்ணா.
என்னங்க இவ்வளவு கனமா இருக்கு, இதுல என்னதான் இருக்கு?
அது தெரியல சார், நீங்களே ஓபன் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஆ ஓகேங்க, thank you.
Ah okay sir. Sir இந்த ரூட் அந்த பிள்ளையார் கோவில் கிட்ட போகுமா?
ஆ இப்படியே ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் கட் பண்ணுங்க, போயிடலாம்.
ஆ thank you sir.
எப்பா என்ன இவ்ளோ கனமா இருக்கு, என்னத்த கொடுத்துருக்காருன்னு தெரியலையே. அப்படி என்ன இருக்கு?
மச்சி என்னடா பண்ற?
ஆ வாமச்சி, கர்னல் நான் சொல்லியிருக்கேன்ல, அவரு கொரியர் ஒண்ணு அனுப்பியிருக்காரு, கல்யாணத்துக்கு வர முடியலன்னு. அதான் பார்சலை ரிசீவ் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கேன்.
அப்படியாயா? சரியா சரியா. அம்மா எல்லாம் எங்க? கண்மணி எல்லாம்
உள்ள இருக்காங்க, வாங்க உள்ள வாங்க.
ஆ சரியா.
எம்மாடி, நம்ம ஊரு உனக்கு பிடிச்சிருக்காமா? ம், பிடிச்சிருக்குமா. சும்மா ஒரு பேச்சுக்கெல்லாம் சொல்லாத. அங்கன்னா நல்லா சிலு சிலுன்னு இருக்கும். இங்க என்ன வெயிலா இருக்கு. அது எதுவும் உனக்கு சிரமமா இருக்கா? இதுல என்னம்மா பண்ண முடியும்? இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மள மாத்திக்கிறது தானே நல்லது. ஆ சரிம்மா சரிம்மா. அப்புறம் தாத்தாவை நம்ம இங்க வந்து இருக்க சொன்னா தாத்தா இங்கிட்டு வரவே மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு நீ ஒரு வார்த்தை சொல்லு, இங்க வந்து இருக்கட்டும். ஆ அதான் சொன்னேம்மா, மாப்பிள்ளை வெளியூர் கிளம்புவார்ல, அப்ப வாரேன், இப்பெல்லாம் இருங்க அப்படின்றாரு. ஆமா அதுவும் சரிதான். நம்ம வாங்கன்னு கூப்பிட்டு கூட்டிட்டு வந்துட்டோம். இங்க படுக்க வைக்கலாம் வசதி இல்லை. சீக்கிரம் வீட்டை கட்டிப்பிடுவோம். கட்டி முடிச்சோனையும் அங்கிட்டு போயிட்டோம்னா ஆள் ஆளுக்கு தனித்தனி ரூம் இருக்கும். அவரு ரூம்ல கூட படுத்துக்குவாரு. இங்க வசதி இல்லாம தான் யாரும் வரமாட்டேங்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க. ருக்கு, என்ன பண்றீங்க? அப்படியே ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அது என்னையா கையில பாக்ஸு?
இல்லம்மா, கர்னல் கல்யாணத்துக்கு வர முடியல, அதனால கிஃப்ட் பாக்ஸ் அனுப்பியிருக்காரு.
ஓ, அவர் தான் ஃபோன் பண்ணியிருந்தாரா? கொடுத்திருந்தா நானும் பேசியிருப்பேன்ல.
ஆ அதான் அவர் கொஞ்சம் பிஸியா இருக்காரு, அப்புறமேட்டு பேசுறேன்னாரு.
சரி, நீங்க உட்காருங்க, காப்பி போட்டு வரேன். அச்சோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். காப்பி எல்லாம் குடிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்ல. ஏமா அப்படி சொல்றீங்க? இல்லம்மா, ஊருக்கு கிளம்பிட்டேன். அதான் சரி எல்லாத்துக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்புவோம் அப்படின்னு தான் வந்தேன்.
ஊருக்கு கிளம்பிட்டீங்களா? அம்மா என்னம்மா, இருங்கம்மா.
இல்லப்பா, அங்க போட்டது போட்டபடியே ஆயிப்போச்சு. இன்னும் நிறைய வேலைகள்லாம் அங்க இருக்கு. அதெல்லாம் போய் முடிக்கணும் வைக்கணும். அங்க உங்க அப்பா வேற சாப்பிட்டாரா வச்சாரா என்ன ஏதுன்னு தெரியல. தோட்டம் துறவெல்லாம் என்ன ஆனிச்சுன்னு தெரியல. வேலையாட்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தது என்னன்னு தெரியல. போய் பார்த்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். அதனாலதான் கிளம்ப வேண்டியதா போச்சு. இல்லைன்னா என்ன இருந்துட்டு போறதுக்கு. அப்புறம் இதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன். கண்மணி, கதிரு, ருக்கு, நாளைக்கு நம்ம வீட்டுல விருந்து, எல்லாரும் வந்துடணும் சொல்லிட்டேன். வராம இருக்க கூடாது. என்னங்க இப்படி திடுதுப்புன்னு வந்து சொல்றீங்க? திடுதுப்புன்னு சொன்னா என்ன, வரமாட்டீங்களா? அட வராம எங்க போறோம், வாரோம். கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட வரணும். உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அங்க எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ண சொல்லிட்டேன். கேடா இருக்க சொல்லி எல்லாமே.
ஏமா இப்படி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே எவ்வளோ ஏகப்பட்ட செலவு பண்ணிருக்கீங்க.
யாருக்கு பண்ண? எல்லாம் என் பிள்ளைக்கு தானே. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? எல்லாரும் வந்துருங்க, சரியா? ராசாவுக்கு நம்ம வீட்டு அட்ரஸ் எல்லாமே தெரியும். எல்லாம் பத்திரமா வந்துருங்க. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்று போன் அடிச்சீங்கன்னா போதும், கார் வந்துரும் உங்களை கூட்டிட்டு வரதுக்கு.
ஐயோ ஏமா இப்படி உங்களுக்கு சிரமம்?
என் பிள்ளைங்களும் செய்யறதுக்கு எனக்கு எந்த சிரமமும் கிடையாது. ருக்கு, ஒழுங்கா எல்லாரும் நாளைக்கு வரீங்க. கண்மணி வந்துடணும். ஆ வந்துடுறோம்மா.
மச்சி அப்படியே பைக்கி குடுறா, வீட்டில் கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ இந்தா எடுத்துறேன் மச்சி.
இத்தனை நாள் இங்கே சந்தோஷமா இருந்துட்டு இப்படி திடுதிப்புன்னு கிளம்புறீங்கன்னு சொன்னோன்னே எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமா போச்சு. அதனால என்ன, அங்க நம்ம வீடு கிடக்குது, எல்லாரும் வந்து இருந்துட்டு தான் போகணும். ஒழுங்கா எல்லாரும் வந்து சேருங்க. வாமா கண்மணி, வழி அனுப்பிட்டு வருவோம்.
மச்சி, பெட்ரோல் போட்டிருக்கேன், எதுக்கும் செக் பண்ணிக்க.
ஆ சரி மச்சி.
அப்படி எதுவும் இல்லைன்னா ஃபோன் பண்ணு, நான் உனக்கு ஃபோன் பே எதுவும் பண்ணி விடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்கிட்ட காசு இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. கண்டிப்பா கூப்பிடுறேம்மா. நாளைக்கு எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துடணும், வராம இருக்காதீங்க. வந்துடுறோம். இப்படி திடுதுப்புன்னு கிளம்புறீங்கன்னு தான் மனசு கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் யோசிச்சா வேலையாகுமா? எல்லாரும் வந்துருங்க சரியா? சரி, வண்டி அடியா போலாம்.
அம்மா, போன உடனே ஃபோன் பண்ணுங்கம்மா, உங்க ஃபோனுக்காக நாங்க காத்துட்டு இருப்போம்.
ஆ சரியா, கூப்பிடுறேன்.
ஆ விட்டுட்டு வந்துடுறேம்மா, விட்டுட்டு வந்துடுறேன் மச்சி, விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாயா. எல்லாரும் நாளைக்கு வந்துருங்க. உங்களுக்காக சாப்பாடாக்கி வச்சுட்டு நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ வந்துடுறோம்மா.
ரொம்ப நல்லவங்க. ஆனா அந்த கடவுள் என்ன இவங்களுக்கு அந்த பாக்கியத்தை மட்டும் கொடுக்காம விட்டுட்டாரோ.
ஆமாம்மா, சங்கட்டமா இருக்கு. என்னமோ நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தர் நம்மளை விட்டு போற மாதிரி இருக்குமா.
என்ன பண்றது, அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு ஊர் இருக்கு. முதல்ல அவங்க இந்த ஊருக்கு வரும்போது சண்டைக்காரவங்கள தான் பார்த்தோம். ஆனால் இப்போ பாரு, நெருங்கின சொந்த மாதிரி ஆகி போயிட்டாங்க. என் கூட பிறந்த பிறப்பு மாதிரி ஆகிப்போச்சு அவங்க விட்டு போகிறது. விடுங்கம்மா, அதான் நாளைக்கு போகிறோம்ல, போய் பார்த்துக்கலாம். ஏண்டி எவ்வளோ நேரம் இப்படி மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருக்க போறீங்க? பஸ் போயிடும். நம்ம வீட்ல உள்ளவங்கள பஸ் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்மள நிறுத்தி கூட்டிட்டு போறதுக்கு. வந்து வண்டியில ஏறுங்க.
அந்த வீணா போன வண்டியில எங்களால ஏற முடியாது.
என்னது,
என் வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு காரணமே அவன் தான். அவன் வண்டியில நான் போகணுமா? ஏண்டி, அவனால உன் வாழ்க்கை போல, உன் வாய் அந்த நார வாயால தான் உன் வாழ்க்கை போணுச்சு. ஒழுங்கா வண்டியில ஏறு.
வண்டியில நீங்க ஏறுறீங்களா இல்ல உங்க மேல வண்டி ஏறணுமான்னு யோசிச்சு முடிவு பண்ணுங்க ரெண்டு பேரும்.
ஏண்டி, உங்க அப்பன் முதல்ல மாதிரி இல்லடி, சொன்னதை செஞ்சாலும் செஞ்சு புடுவதுடி.
ஏம்மா, நீ என்ன வேணாலும் சொல்லு, அந்த வண்டியில நான் ஏற மாட்டேன். ஏண்டி வேறவன வம்பு பண்ணிக்கிட்டு திரியுறீங்களா ரெண்டு பேரும்? வந்து வண்டியில ஏறுங்கடி, மணி ஆகி போச்சு. பஸ் விட்டா ராத்திரி அங்க நடந்து போக முடியும்.
அந்த வண்டியில எங்களால ஏற முடியாது.
ஓஹோ, அப்படி வாரீங்க. சரி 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 சரி. அக்கா, நீ கொஞ்சம் இறங்கி நீ ராசா கூட வண்டியில வா. இதுங்க ரெண்டும் என் கூட வண்டியில வரட்டும்.
அநியாயத்துக்காடி ரெண்டு பேரும் லந்து பண்ணிக்கிட்டு திரியுறீங்க. என்ன பத்தி இன்னும் சரியா தெரியல, தெரியும் போது தெரியும்.
தெரியறது அறியறது சொரியறதெல்லாம் அப்புறமேட்டுக்கு இருக்கட்டும். நாங்க வரணும்னா அந்த வண்டியில வரமாட்டோம்.
எங்க அக்கா அதுல ஏறி உட்காந்துருச்சு, வந்து ஏறுங்க ரெண்டு பேரும்.
ஏண்டி சீதா, இதுக்கு மேலேயும் நம்ம நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சோன்னு வச்சுக்க, உங்க அப்பன் முதல்ல சொன்ன மாதிரி ஏத்தி விட்டு போயிருவதுடி. வா, வண்டியில வந்து ஏறு.
ம் சரிம்மா. ஆத்தாளும் மகளும் ஆடிக்கிட்டா திரியுறீங்க. உங்க ரெண்டு பேத்தையும் இங்க இருந்து கூட்டிட்டு போறதே வச்சு செய்யறதுக்கு தான். உங்களோட கொழுப்பெல்லாம் எப்படி கரைச்சி இங்க அனுப்புறேன்னு பாருங்க.
நல்லா புடிச்சுக்கிட்டாச்சு தானே, போவோம் தானே?
போலாம் போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.